இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போறோம்னா ஸ்ரீ காமாக்கியா தேவியை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். காமாக்கியா தேவி நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காகவும் சரி, கல்யாணத்துக்காகவும் சரி, நம்ம சுவாமியை வணங்குறது உண்டு.
அதாவது ஆனா
பெண் உறுப்பை மையப்படுத்தியும் கர்ப்பப்பையை மையப்படுத்தியும் நடக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஸ்ரீ காமாக்கியா தேவி தான் பிரதான தெய்வம். இங்க வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய வேண்டுதல் எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நடந்துடும்.
வேற எதுவுமே இல்லை.
இவ்வளவுதான் விஷயம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போறோம்னா ஸ்ரீ காமாக்கியா தேவியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். காமாக்கியா தேவி மிகப்பெரிய ஒரு அற்புதமான கடவுள் எது அப்படின்னா ஸ்ரீ காமாக்கியா தேவி தான். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் மிக முக்கியமான பீடங்கள் நாலு. அந்த நாலில் மிக முக்கியமான ஒன்று எது அப்படின்னா காமாக்கியா தேவியோடைய யோனி பீடம்னு பேர். அதாவது காமாக்கியா தேவி யார் அப்படின்னா பெண் உறுப்புக்குனே ஒரு கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். யோனி தெய்வம்னு பேர். இது நம்மளுடைய இந்து வரலாறுகளில் நிறைய இடங்கள்ல குறிப்பீடுகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல பிரதானமான பீடமாகவும் இது இருக்குது. இந்த அம்மன் ஸ்ரீ காமாக்கியா தேவியோடைய தலைமை ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவில் அசாம் மாநிலத்தில் அசாம் மாநிலத்தில் கவுகாத்தி அப்படிங்கிற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் நீலாஞ்சல் மலை அப்படிங்கிற ஒரு மலை மேலே ஸ்ரீ காமாக்கியா தேவி யோனி ரூபமா இருக்கிறாங்க. யோனி வடிவம், பெண்களுடைய மர்ம உறுப்பு யோனி, அதுக்குன்னே ஒரு மகா கடவுள் யாருன்னா காமாக்கியா தேவி தான். சிருஷ்டி தேவினும் பேர் உண்டு, காம ரூபிணினும் பேர் உண்டு. சிருஷ்டி தேவி அப்படின்னா என்ன உங்களுக்கு தெரியாது இல்லை? சிருஷ்டினா உதிக்கிறது, அதாவது உருவாகிறது. எப்படி ஒரு குழந்தை சிருஷ்டி ஆகுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிருஷ்டிக்குனே ஒரு கடவுள். நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காகவும் சரி, கல்யாணத்துக்காகவும் சரி நம்ம சுவாமியை வணங்குறது உண்டு. ஆனால் இதுக்கெல்லாம் அதிதேவதை யாருன்னு பார்த்தா காமாக்கியா தேவி தான். ஏன் அப்படின்னா யோனி பீடம், யோனிக்குனே உண்டான ஒரு மகா கடவுள் அப்படிங்கிறதுனால தான் அந்த தெய்வம் தான் பிரதான தெய்வம். பெண்களுக்குன்னே ஒரு கடவுள் இருக்கு உலகத்தில் அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். மிக மிக அற்புதமான கடவுள், வேண்டினதை வேண்டிய நிமிடத்துல வரமா கொடுக்கக்கூடிய தாந்திரீக தேவி. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்லேயும் சரி மற்ற கடவுளுக்கும் தாந்திரீக தேவின்னு பேர் கிடையாது. தாந்திரீக தேவின்னா நீ உனக்கு என்ன தெரியுதோ அதை செய்தாலுமே அனுகூலம் கிடைச்சிரும். சாஸ்திர சம்பிரதாயம்லாம் தேவையில்லை. சாஸ்திரப்படி செய்ய, சம்பிரதாயப்படி செய்ய, வேதப்படி செய்ய, இப்படித்தான் கும்பிடணும் அப்படிதான், அதெல்லாம் எதுவும் கிடையாது. தாந்திரீக முறை, தாந்திரீகத்துக்கு அதிதேவியா இருக்கக்கூடிய ஒரு பெண் கடவுளும் யாருன்னா காமாக்கியா தேவி தான். பார்வதி தேவியை ஐம்பத்தி ஓரு சக் அதாவது ஐம்பத்தோரு துண்டுகளாக வெட்டும் போது அதில் கை, தலை, காலு இப்படி எல்லாம் தனித்தனியாக விழுது. அதில் யோனி விழுந்த இடம்தான் காமாக்கியா தேவி, காமாக்கியா ஆலயம், அசாமில் இருக்கக்கூடிய கடவுள். அப்பேற்பட்ட தெய்வம். குழந்தை வரமா அவங்க தான், கல்யாணம் வரமா அவங்க தான், பொண்ணு பெரியவள ஆகலையா அவங்க தான், மாத விளக்கு சரியில்லையா அந்த தெய்வம் தான், கர்ப்பப்பையில கட்டியா காமாக்கியா தேவி தான், கர்ப்பப்பையில வேற சில பிரச்சனைகள் அதாவது கேன்சர் மாதிரி பிரச்சனையா காமாக்கியா தேவி தான் வேண்டி சரியாகணும். இந்த மாதிரி நிறைய, அதாவது பெண் உறுப்பை மையப்படுத்தியும் கர்ப்பப்பையை மையப்படுத்தியும் நடக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஸ்ரீ காமாக்கியா தேவி தான் பிரதான தெய்வம், வேற எதுவுமே இல்லை. ஆனா இந்தியாவிலேயே காமாக்கியா ஆலயம் எங்கன்னா அசாம் தான். தமிழகத்துல இருக்குதா அப்படின்னா கண்டிப்பா தமிழகத்துல இருக்கு. சென்னை காமாக்கியா ஆலயம் சென்னையிலேயே இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. முதல் முறையாக இப்போ இருந்து பார்த்தா எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில நம்ம பிரதிஷ்டை பண்ணிட்டோம் காமாக்கியா தேவியை. யோனி ரூபமாக இங்க பண்ணி உருவமாகவும் இங்க வச்சிருக்கிறோம். காமாக்கியா தேவியுடைய பேரருளால இந்த இடத்துல இருக்கு. எங்க இருக்கு சென்னையில? இதுதான் நிறைய பேர் தேடுதல். காமாக்கியா தேவி எங்க இருக்கு சென்னையில அப்படின்னா, சென்னையில வண்டலூர் ஜூன்னு ஒரு இடம் இருக்கு. அதாவது மிருக காட்சி சாலை, சென்னை வண்டலூர் ஜூக்கு பக்கத்துல அப்படியே பேக் சைட்ல, அதாவது கேளம்பாக்கம் ரோடுன்னு சொல்லுவாங்க இதை. அதாவது வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் போகணும்னா இதுதான் கேளம்பாக்கம் ரோடு. கிளாம்பாக்கங்கிறது வேற, அது வந்து பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டு சென்னையில புதுசா திறந்திருக்காங்களே அது கிளாம்பாக்கம். நம்ம சொல்றது கேளம்பாக்கம். வண்டலூருக்கு பக்கத்து ரோடு போனோம்னா அங்கிருந்து கேளம்பாக்கம் போற வழியில மாம்பாக்கம்னு ஒரு ஊர் வரும். மாம்பாக்கத்துல ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா காயார் ரோடுன்னு சொல்லுவாங்க. காயார் ரோட்ல பனங்காட்டு பக்கத்துல தான் நம்ம கோயில் இருக்கு. அதாவது வண்டலூர் ஜூல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர், கேளம்பாக்கத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் வரணும். இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற இருக்கக்கூடிய பகுதியில தான் இந்த பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல அம்மனுடைய ஆலயம் இருக்கு. காமாக்கியா தேவியுடைய பேரருளால் உருவாக்கப்பட்ட ஆலயம் தான் இது. இங்கே அக்னிருத்ரன் சுவாமிகள் இந்த ஆலயத்தை நிறுவி இன்றைக்கும் பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. பல பக்தர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுடைய பல அற்புத ரகசியங்கள் நிறைய இருக்குது இங்க. இங்க எப்படி இருக்குன்னா, குகை வழியாக குகை மாதிரி ஒரு வழி இருக்கும், அதுக்குள்ள போய் தான் அம்பாலை தரிசிக்கணும். உள்ள யோனி ரூபமாகவும் இருக்காங்க, உருவமாகவும் இருப்பாங்க. அரூபம் ரூபம் ரெண்டும் உண்டு. இங்கே காமாக்கியா ஆலயத்துல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வேண்டினால் நடக்கும், புத்திரபா அதாவது கல்யாணத்துக்கும் நடக்கும். நான் சொன்னேன் இல்லையா, கர்ப்பப்பை பிரச்சனை, இதெல்லாம் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கிற மகா சக்தி படைத்த யோனி தேவி தான் இங்க இருக்கக்கூடிய காமாக்கியா தேவி. இதையும் தாண்டி உள்ள இந்த சைட்ல வந்தோம் அப்படின்னா அங்க பாத்தீங்கன்னா யோனி பீடம்னு ஒரு பீடம் இருக்கும். அங்க உட்கார்ந்து பூஜைகள் செய்யறது உண்டு. பொதுமக்கள் வந்தாங்கன்னா அங்க உட்கார்ந்து பூஜை செய்துக்கலாம். யோனி அதாவது உலகத்துல ரொம்ப அற்புதம், அதாவது பெண்களுடைய உறுப்புகள் நிறைய உறுப்புகள் உண்டு பெண்களுக்கும் ஆண்களுக்கும். அதுல மிக முக்கியமான உறுப்பாக கருதப்படுறது சிருஷ்டி. சிருஷ்டினா உதிக்கிறது, உருவாகிறது, ஜனனம் வேணும். உலகத்துல ஜனனம் இல்லைன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. ஜனனத்துக்குன்னு உண்டான ஒரு உறுப்பு எதுனா யோனி தான். பெண்களுடைய மர்ம உறுப்புக்கு பேர் தான் யோனின்னு பேரு. அப்பேற்பட்ட யோனிக்கு ஒரு மகா கடவுள் சென்னையிலே, தமிழகத்துல சென்னையிலே வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்குது அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய அற்புத வரமாக இதை யோசிக்கணும் நம்ம. அப்பேற்பட்ட ஆலயம் இங்கே உண்டு. இங்கே இன்னொரு ஒரு விஷயமும் உண்டு. மாதா மாதம் அமாவாசைக்கு முதல் நாள், அமாவாசை அன்று, அமாவாசைக்கு மறுநாள், இந்த மூன்று நாட்களுக்கு இங்க அம்மனுக்கு மாத விளக்கு காலமாக நாங்க இங்க வச்சிருக்கிறோம். அம்மனுக்கு மாத விளக்கு, மென்சஸ் டே என்னைக்கு? மாசம் மாசம் அமாவாசைக்கு முதல் நாள், அமாவாசை அன்று, அமாவாசைக்கு மறுநாள், மூன்று நாள் இங்க அம்மனுக்கு மாத விளக்கு காலம். அதனால ஸ்கிரீன் போட்டு அம்மனை மூடிடுவோம். ஆனா வர்ற பக்தர்கள் எல்லாம் அம்மனுடைய சிரசு, அதாவது பிரம்ம சிரசு, யோனி சிரசுன்னு சொல்லுவாங்க. அந்த சிரசு தலை, அம்மனுக்கு ஆறாவதா ஒரு தலை இருக்கும் மேல, அந்த தலையே பார்த்துட்டு போகலாம். உருவத்தை பார்க்க முடியாது, யோனி ரூபத்தையும் பார்க்க முடியாது, தலையை பார்த்துட்டு போகலாம். அம்மனுக்கு மாத விளக்கு காலம் அது முடிஞ்சதும் திரையை விளக்கிடுவோம். அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி திரையை விளக்கிடுவோம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உண்டு. இன்னொரு ஒரு விஷயமும் நம்மளுடைய ஆலயத்துல இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, பெண்கள் மாத விளக்கு காலத்திலையும் இங்க வந்து சாமி கும்பிடலாம். மாத விளக்கா இருக்கிறோம், நாங்க மென்சஸ்ல இருக்கிறோம், சாமி கும்பிடலாம்னா தாராளமா வந்து சாமியை வணங்கலாம். ஏன் அப்படின்னா இந்த அம்மனே மாத விளக்குக்குனே உண்டான கடவுள் அப்படிங்கிறதுனால தாராளமா இங்க வந்து நீங்க சாமி கும்பிடலாம். இங்க நெத்தியில இட்டுக்கிறதுக்கு என்ன தரோம் அப்படின்னா, காமாக்கியாவுடைய பேரருள் பெற்ற குங்குமம், குருதி திலகம்னு பேரு, அதை நெத்தியில இட்டுக்கிறதுக்கு இங்க தரோம். அம்மனுடைய மகா பிரசாதம்னு சொல்லப்படுற சோழி, இந்த சோழியை தான் பிரசாதமா இங்க தரோம்.
இது போக குங்கு உலகத்துல குங்குமம் முதல் முதலாக உருவான இடம் எதுன்னா அசாம் காமாக்கியால தான். அம்மனுடைய குருதி தான் குங்குமமாக மாற்றப்பட்டது. அதோடைய வரலாறுகள் பெருசு, நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போ சென்னையில இருக்கு. சென்னையில வண்டலூர் ஜூக்கு பின்னாடி மாம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல காயார் ரோட்ல பனங்காட்டு பக்கத்துல நம்ம கோயில் இருக்கு. காமாக்யா ஆலயம் இங்க தமிழகத்துல சென்னையிலயும் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியல. அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப கேட்கறாங்க. அதனாலதான் இந்த வீடியோ. உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகள் தீரணும்னாலும் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிறச்சே வந்து இங்க அம்பாள்கிட்ட இருந்து பூஜை செய்துக்குங்க. உங்களுடைய சங்கல்பத்தை வைங்க. எல்லா விதமான பிரச்சனைகள், அதாவது குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகளுடைய ஒற்றுமை, வியாபாரம், பணம் பொருள் செல்வத்துக்கு அத்தனைக்குமே காமாக்கியா தேவியை அதிதேவதையாக சொல்லப்படுறது. இது பல புராணங்கள்ல இருக்கு. ஆனா தமிழகத்துல இது கிடையாது. ஏன் கிடையாது? ஏன் அந்த வடநாடுகள்ல இருக்கு, தமிழகத்துல ஏன் காமாக்கியாவுடைய ஆலயம் அதிகமா அங்க இல்லைன்னா ஒரே விஷயம், யோனி பீடம். அம்மன் வந்து யோனி ரூபம்னும் போது தமிழகத்துல அதை யாரும் பண்றதுக்கு வணங்கியவர்கள் உண்டு. அதாவது நிறைய ஆன்மீகவாதிகளுடைய மாதாவாக காமாக்கியா தேவி தான் இருக்காங்க. மாதான்னா அம்மா, அதாவது அம்மாவாக பிரதிஷ்டை பண்ணக்கூடிய, அதாவது அம்மாவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய, தாந்திரிக தேவியை ஏற்றுக்கொள்ளக்கூடியது காமாக்கியா தேவி தான். இது யோனி ரூபம்னும் போது அதை இங்க யாரும் பண்ணல. நாம அம்மனுடைய பேரருளால், அம்மனுடைய கடாட்சத்தின் துணையோட சென்னையில இங்க வச்சிருக்கிறோம். தமிழகத்துல சென்னையில முதல் முறையாக, இதுக்கு முன்னாடி தமிழகத்துல காமாக்யா ஆலயம் எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் முதல் முறையாக வைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க வந்து இங்க வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நடந்துடும். இவ்வளவுதான். அப்பேற்பட்ட சக்தி படைத்த காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கட்டும். வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.